வணக்கம் நண்பர்களே. மாதங்களில் தான் எந்த மாதமாக இருப்பதாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறுகிறார்? Option A Purattasi, option B Karthigai, option C Chithirai, option D Margazhi. சரியான பதில் ஆப்ஷன் டி மார்கழி. திருவெம்பாவையில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ முப்பது, ஆப்ஷன் பி அறுபத்தி நான்கு, ஆப்ஷன் சி இருபது, ஆப்ஷன் டி பத்து. சரியான பதில் ஆப்ஷன் சி இருபது. மகாபாரதத்தை வியாச பகவான் சொல்ல சொல்ல எழுதியவர் யார்? Option A Brahma, option B Sri Krishna Paramatma, option C Vinayagar, option D Yudhishtirar. சரியான பதில் ஆப்ஷன் சி விநாயகர். சுபர்ணன் என்று தேவர்களால் அழைக்கப்படுபவர் யார்? Option A Garudan, option B Arunan, option C Indiran, option D Sivaperuman. சரியான பதில் ஆப்ஷன் ஏ கருடன். அபிராமி அந்தாதியை இயற்றியவர் யார்? Option A Kambar, option B Abirami Pattar, option C Vyasar, option D Valmiki. சரியான பதில் ஆப்ஷன் பி அபிராமிப்பட்டர்.
முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடாக திகழ்வது எது? Option A Tiruchendur, option B Marudhamalai, option C Thiruparankundram, option D Palani. சரியான பதில் ஆப்ஷன் சி திருப்பரங்குன்றம். சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவர் யார்? Option A Karaikal Ammaiyar, option B Thiruvenkattu Nangaiyar, option C Isaignaniyar, option D Mangaiyarkarasiyar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் பற்றி முழுமையான பதிவை நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் அதையும் பாருங்க. திருப்பாவை பாசுரங்கள் யாரால் அருளப்பட்டன? Option A Andal, option B Periyazhwar, option C Vishnu Chittar, option D Madhurakaviyazhwar. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆண்டாள். கிருஷ்ண பகவானின் கையில் உள்ள சங்கின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ வலம்புரி சங்கு, option B Panchajanyam, option C Devadattam, option D Manipushpakam. சரியான பதில் ஆப்ஷன் பி பாஞ்சசன்யம். சிவபெருமானின் கையில் உள்ள வாளின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ பினாகம், ஆப்ஷன் பி கட்பங்கம், ஆப்ஷன் சி காண்டீபம், ஆப்ஷன் டி சந்திரகாசம். சரியான பதில் ஆப்ஷன் டி சந்திரகாசம். இந்த பத்து கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களால் சரியான விடை சொல்ல முடிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஆன்மீக வினா விடை சம்பந்தமான பதிவுகளில் ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களும் எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் சொல்ல சொல்லுங்கள். என்றும் இணைந்திருங்கள் Arun andha kaalathu radio வுடன். மற்றும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.